பட்டாணி கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி பாருங்க நல்லா சூப்பராகவே ஊறிடுச்சு. உடனே செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா சூடான தண்ணியில் பச்சை பட்டாணி போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராகவே நம்மளுக்கு ஊறிடும். ஊறின பச்சை பட்டாணியை குக்கரில் சேர்த்துக்கலாம். பட்டாணியில் உப்பு பிடிக்கிறதுக்காக இல்லை கொஞ்சமாக நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பட்டாணி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிட்டோம். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் சின்ன பீஸ் பட்டையாக மூணு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இது கூட ஒரு பிரியாணி இலை. பொரியும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். எண்ணெய் நல்லா பொரிஞ்சுமே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம். அந்த விழுதை சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரைச்சி ஊற்றின தக்காளி விழுது பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட மசால் பொடிகளை சேர்த்திக்கலாம். மசால் பொடிகளை சேர்த்தும் போது ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்றபடி மிளகாய்த்தூள் நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். மசாலா பொடிகளை லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். மசாலா பொடிகள் லைட்டாக வதங்கினதுமே இது கூட பாயில் பண்ணி வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை தண்ணியோடவே இதில் சேர்த்திடுங்க. தண்ணியோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை கூட நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பச்சை பட்டாணி வேக வைக்கிற போது நம்ம சால்ட்டை ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்திக்குவோம். அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிட்டோம். பாருங்கள், மசாலா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே குக் ஆகி பட்டாணி நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ இது கூட அப்படியே நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையில் கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுருங்க. பாருங்கள், பட்டாணி கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கெலாம் சைடு சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.